ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா குரும்பப்பட்டி உயிரியல் பூங்கா தான் வந்திருக்கோம். இந்த பூங்கா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஏற்காடு அடிவாரத்தில் இருக்குது. இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், டைனோசர், அதுக்கப்புறம் ஒட்டகச்சிவிங்கி, அதுக்கப்புறம் மலைப்பாம்பு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா கற்சிலை, அதாவது சிலை வடிவில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உயிருள்ள மான்கள், புள்ளி மான், கட கடமான், வெள்ளிமான் அப்படின்னு சொல்லிட்டு மான் வகைகளே பார்த்திங்கன்னா ஒரு மூணு வகையான மான்கள் இருக்குது. அதுக்கப்புறம் புறா புறா கிளி, மயில் வகைகள் அப்படிலாம் இருக்குது. இங்கே பாருங்கள், காளை மாடு ரெண்டு வண்டி பூட்டி சிலையாக இருக்க மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் மயில், கிளி, புறா எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு அருவி செட்டப் கூட அங்கே பண்ணி வச்சுருந்தாங்க. அதாவது தண்ணி வந்து மேலேருந்து அருவி மாதிரி ஊற்றுற மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மலைப்பாம்பு, நாட்டுப்பாம்பு, அது மாதிரி பாம்பு வகைகளுமே நிறையா இருந்துச்சு. கிளியராக இருக்குது பாருங்கள். மலைப்பாம்புலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. உங்கள் குட்டீஸ்க்கு சண்டே அது மாதிரி டைமில் கூட்டிகிட்டு போனால் ரொம்ப என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இடமெல்லாம் சுற்றி பார்க்குறதுக்கும் நமக்கும் டைம் போகிறதே தெரியாது. அந்தளவுக்கு சூப்பராக எல்லாம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா எதன் கீழ் வருதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு வனத்துறை கீழ் தான் இது வருது. இந்த வனவிலங்குகள்லாம் பாதுகாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த பூங்கா வந்து அமைச்சிருக்காங்க. இங்கே போனீங்கன்னா வீடியோ, அதுக்கப்புறம் ஃபோட்டோ எல்லாமே எடுத்துக்கலாம். நமக்கு சூப்பரான டைம் பாஸிங் இடமாவும் இருக்கும். குடும்பத்தை வெளியில் கூப்பிட்டு போன சந்தோஷம் நிம்மதியும் நமக்கு கிடைக்கும். கிளி, குரங்கு, மயில் இங்கே பாருங்கள். இதில் என்ன ஸ்பெஷல்னால் வெள்ளை கலர் மயில் நானே பார்த்தது கிடையாது. இங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். வெள்ளை கலர் மயில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நார்மல் மயிலுமே இருக்குது. அது அதுக்கும் தனித்தனியான ஃபேஸஸ் கொடுத்து அதுக்கு தேவையான ஸ்நாக்ஸுமே கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், மீன் தொட்டியில் மீன் எவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்குதுன்னு பாருங்கள். கலர்ஃபுல்லான மீன், சிவப்பு மீன்கள், ப்ளூ கலர் மீன், சின்ன சின்ன குட்டியான மீன்கள்லாம் எல்லாமே ரியலிஸ்டிக்காக இருக்க மாதிரி இருந்துச்சு. நீங்கள் நீங்கள் காலையில் போனீங்கன்னா ஈவினிங் வரைக்குமே இந்த இடத்த சுற்றி பார்க்கலாம். அந்த அளவுக்கு நிறையா இருக்குது. மான் வகை, குரங்கு, மீன், மலைப்பாம்பு, அதுக்கப்புறம் பறவைகள், கரடி, குரங்கு, அது மாதிரியெல்லாம் நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள், மீன் தொட்டியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ கிளியர் கட்டாக இருக்குது. கடல் கடியில் எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மேக் பண்ணி மீன் தொட்டி அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கு இங்கே பாருங்கள், ரெட் கலர் மீன், கலர் கலராக என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்த்தா நம்ம கடலுக்குள்ளே போன ஃபீல் கிடைக்கிது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது மீன் தொட்டிலாம் பார்த்திங்கன்னா.
உங்கள் குட்டீஸ்லாம் இதெல்லாம் பார்த்தாங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு இதெல்லாம் அமைச்சிருக்காங்க. நீங்கள் ஒரு நாள் சேலம் மாவட்டமாக இருந்தால் விசிட் பண்ணி போய் பாருங்கள். திரும்பவும் இந்த இடத்துக்கு வரணும், நல்லா வியூ பண்ணி பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் தொட்டி, அது பார்த்ததுக்கு அப்புறம் வெளியில் வந்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா சில்ட்ரன்ஸுக்குமே பார்க் தனியாகவே அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி என்ட்ரன்ஸ் ஃபீஸுமே பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. கிட்ஸுக்கு டுவெண்ட்டி ருபீஸும் அடல்ட்ஸுக்கு ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வாங்குறாங்க. அதனால் நோ ப்ராப்ளம். அதே மாதிரி நீங்கள் லன்ச் கொண்டு வரணும், ஸ்நாக்ஸ் கொண்டு வரணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. ஸ்நாக்ஸு லன்ச்சு எல்லாமே அங்கேயே வெளியில் கிடைக்குது. நம்ம வேணும்னா வாங்கிக்கலாம், இல்லைன்னா நம்ம வீட்டில் இருந்தே கூட கொண்டு போகலாம். கொண்டு போயிட்டு ஒரு ஃபுல் டே என்ஜாய் பண்ணுற அளவுக்கு ஒர்த்தான பிளேஸ் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு கற்சிலையிலே கரடி, புலி, இங்கே பாருங்கள் வெளியில் மீன் ஃபிஷ் தொட்டி. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சம் இமேஜ்லாம் ஃபோட்டோ பிடிச்சிட்டு நாங்களும் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள் த்ரீ டி புலி இமேஜு, பட்டர்ஃப்ளை இமேஜு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள் குரும்பப்பட்டி ஜூன்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கிளம்பினோம். அதுக்கப்புறம் பார்க் வந்தோம். பார்க் வந்தோடனே என் பையன் விளையாட ஆரம்பிச்சிட்டான். அவன் எவ்வளோ நேரம் வீட்டுக்கு வராமலே விளையாடிட்டே இருந்தான். ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாண்டான். எல்லா பிளேஸுமே அவனுக்கு பிடிச்சிருந்துச்சு. அவனும் வியூ பண்ணி பார்த்ததுல ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தான். வா தம்பி வீட்டுக்கு போகலாம். அவனே இங்கே பாருங்கள், அவனாக ஏறி அவங்களா விளையாண்டு சூப்பராக என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தார் தம்பி. அதுக்கப்புறம் இந்த பார்க் முடிச்சுட்டு கொஞ்சம் நாங்கள் சாப்பிட்டு வெளியில் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.